வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இவனுங்க செஞ்ச வேலை எதில் போய் விட்டுருக்கு தெரியுமா? நான் சொன்னேன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் சில நேரங்களில் ஆச்சரியத்தையுமே உண்டு பண்ணும். அதாவது ஆச்சரியம் என்னங்கிறத நான் வந்து ரெண்டாவதாக சொல்கிறேன். இப்படி இல்லாமல் வந்து ஒரு செயல் நடக்கும், இவ்வளோ தூரம் இவங்க மேலே வந்து வன்மத்தை வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதை நான் ரெண்டாவதாக சொல்கிறேன். முதல்ல உள்ள சம்பவத்தை நான் இப்போ சொல்லிடுறேன். இது வந்து எனக்கு வந்து என் காசு பணம் போனதெல்லாம் ஒன்றும் பெருசு கிடையாது, ஒன்றுமே இல்லை. நேற்று நைட்டே உங்கள்கிட்ட ஒரு கமிட்மெண்ட் நான் கொடுத்துருந்தேன். நாளைக்கு காலையில் அந்த ஆதரவற்ற குழந்தைகளுடைய சாப்பாடு போட்ட வீடியோ ஒரு 250 பேர்த்துக்கு நான் வந்து சாப்பாடு வந்து அங்கேயே கேட்ரிங்கில் ஆர்டர் போட்டு வாங்கி அதை வந்து எல்லாருக்கும் என் கையாலையும் சூர்யா கையாலையும் பரிமாறினதும், அந்த குழந்தைகளும் அந்த குழந்தைகள் காப்பகத்தோட ஓனரும் ஆனந்த கண்ணீர் விட்டது, குழந்தைங்கள்லாம் வந்து கொஞ்சி கொஞ்சி வந்து எங்கள் கூட செல்ஃபி எடுத்தது, எத்தனை பேருக்கு வந்து நாங்கள் உதவி பண்ணியிருப்போம். அதை சாப்பிட்டு வயிறார அந்த உணவு கொடுத்த ஒரு விஷயத்தை வீடியோவாக எடுத்து காலையில் 10 மணி 10:30 மணிக்கு நான் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி போஸ்ட் போடுற நேரத்தில் எனக்கு ஒரு கால் ஊட்டியிலேருந்து வந்துச்சு. அந்த ஆதரவற்ற குழந்தைகளுடைய காப்பகத்துடைய உரிமையாளர், அவங்கள பாதுகாக்கிற பாதுகாவலர், அவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. சொல்லுங்க ஐயா, என்னங்கய்யா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். தம்பி, உங்களை வந்து நான் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் செஞ்ச விஷயங்கள் பூராமே நல்ல விஷயங்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு வந்து ஆண்டவன் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை கொடுப்பான், உங்களுக்கும் அந்த தங்கச்சிக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு சட்ட சிக்கல் இருக்குது தம்பி அப்படின்ட்டாரு. எதுக்குங்கய்யா, ஏன் என்ன விஷயம்? உங்களோட கேட்டு தானே அனுமதி எடுத்து தானே 250 குழந்தைகளுக்கு நாங்கள் உணவு கொடுத்தோம், எல்லா பேருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, நீங்களும் எங்களை வாழ்த்தி தானே அனுப்பி விட்டீங்க. இப்போ என்னங்கய்யா திடீர்னு வந்துக்கிட்டு ஏதோ ஒன்று சொல்ல வர்றீங்க, என்னங்கிறத சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் சொன்னதை கேட்ட உடனே எனக்கே அதிர்ச்சியாக போச்சு. அதாவது நீங்கள் 2 நாளாக வந்து அங்கே ரூம் போட்டு தங்கியிருந்தீங்க, அதில் வந்து ஒரு ஹோட்டலோடைய பேரை காட்டினீங்க, அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் நீங்கள் சொன்னீங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு ரூம் காலி பண்ணி போனீங்க, அங்கேயும் வந்து ஹோட்டலை காட்டாமையே நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டதையும் கண்டுபிடிச்சி அந்த ஹோட்டலுக்கும் மிரட்டல் விட்டதாகவும், அதனால் அவங்களும் உங்களை வந்து ரூமை காலி பண்ண சொன்னதாகவும் எங்களுக்கு தகவல் வந்துச்சு. நாங்களும் அதை நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு மூணாவதாக எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இவங்க 2 பேர் உதவி செஞ்ச வீடியோக்களை நீங்கள் போஸ்ட் பண்ணிங்கனாலோ உங்களுடைய, நாங்கள் ஏன்னா எல்லாமே எடுத்திருக்கோம் அந்த வீடியோவில் வந்து அந்த குழந்தைகள் காப்பகம் எங்கே இருக்குது, ஆதரவற்ற குழந்தைகளுடைய அந்த இடம், அந்த போர்டு, அதில் உண்டான அந்த பாதுகாத்துக்கிற அந்த அறங்காவலர், பாதுகாவலராக அதுக்கு பேர் தெரில, அவங்க எல்லாரையுமே வீடியோ எடுத்து மொத்தமாக தான் நான் அந்த ஃபுட்டேஜில் வச்சுருந்தேன். இப்போ எடுத்ததும் இல்லாமல் அதை பென்ட்ரைவர் வேறு நான் போட்டு வச்சுருக்கேன். சரியா?
அவர் ஃபோன் பண்ணி, இந்த 2 இடத்துல நீங்கள் தங்குனதை, நீங்கள் இருந்ததையே வந்து நீங்கள் வீடியோவாக போட்டதுக்கு உங்களுக்கு எதிர்ப்பு, உங்களை வந்து ஊட்டியை விட்டே ஓட ஓட வந்து விரட்டுனதாக எங்களுக்கு தகவல் வருது. இதே சூழ்நிலையில் எங்களுடைய இந்த ஆதரவற்றோர் இல்லத்தை எடுத்து நீங்கள் வீடியோவாக போட்டிங்கன்னா நாளைக்கு இவங்க 2 பேர் வந்து உதவி செஞ்ச இடத்துல நாங்கள் யாரும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள் எங்களுக்கு வந்து உதவி செய்கிறத நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இதில் யாரோ வந்து சுமியாம்லப்பா, அவங்க பேர் என்னன்னு தெரில, 2 எழுத்து பேர் சுமின்னு தான் சொன்னாங்க. அவங்க ஆர்மியா. அவங்க வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து எங்கள் தலைவி பேசுகிறாங்க, எங்களுடைய அக்கா பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறத மாத்திரம் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை கான்கார்டில் கொண்டு வந்தாங்க. இதுதான் அந்த ரெண்டாவதாக நடந்த அதிர்ச்சியான சம்பவம். கான்கார்டில் கொண்டு வந்தோடனே அவங்க பேசுனாங்க. அவங்க வாய்ஸ் வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருந்துச்சு. குரலில் வந்து ஒரு தழுதழுப்பும் ஒரு கரகரப்பும் ஒரு அழுகையும் கலந்த கண்ணீரோடு அவங்க பேசினாங்க. என்னம்மா சொல்லுங்கம்மா, அழுகாமல் விஷயத்த சொல்லுங்கம்மான்னு சொல்லி கேட்டதுக்கு, இவங்க 2 பேருமே வந்து கள்ளக்காதல் ஜோடி. என் புருஷனை வந்து 6 வருஷமாக இவ பிரித்து வச்சு ஊட்டி, கொடைக்கானல், குற்றாலம் இப்படி வந்து சுற்றிக்கிட்டு இருக்கா. எனக்கு சேர வேண்டிய நகை பணம் எல்லாத்தையுமே வந்து இவ தான் ஆட்டையை போடுறா. எனக்காக என் புருஷன் வந்து நகை நட்டெல்லாம் செஞ்சு போடுறவர், அவரையும் கெடுத்து விட்டு அவரை வந்து ஒரு அடிமை மாதிரி வச்சு அட்டைப்பூச்சி மாதிரி அவர் ரத்தத்தை உறிஞ்சிட்டு சாப்பாடுலேருந்து எல்லாமே அவளுக்கு தான் செய்கிறாரு. இப்பயுமே வந்து இவங்க 2 பேர் வந்து ஒரிஜினல் ஜோடி கிடையாது, கள்ளக்காதல் ஜோடி. அதனால தான் இவங்களை வந்து ஊட்டியில் தங்கியிருந்த அந்த 2 லாட்ஜில் இருந்தும் இவங்களை பற்றி விட்டாங்க. நீங்கள் இவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா, இவங்க உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இருந்தாலோ, அதை எடுத்து வீடியோவாக போட்டாலோ, நாளைக்கு உங்களுடைய அந்த ஆசிரமத்துக்கும் அந்த இல்லத்துக்கும் தான் கெட்ட பேர். அதனால் தயவுசெய்து அந்த வீடியோவை வெளியிட வேணாம்னு சொல்லிடுங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்துருங்க. வெளியிட்டீங்கன்னா அப்புறம் விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும். நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம், காவல் நிலையத்துக்கு போவோம்னு சொல்லி அவங்கள வந்து மிரட்டுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. நான் கூட நம்பலை. அப்புறமா நான் சொன்னேன் அவர்கிட்ட, ஐயா நான் ஒரு வாய்ஸ் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன், அதை நீங்கள் கேளுங்க. உண்மையிலே இந்த வாய்ஸ் தான் அவங்க பேசுனாங்களா, இல்லை என் மனைவி பேரில் வந்து எனக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும், அவங்களுக்கு வந்து நான் என் குடும்பத்தோடு போய் சேர்ந்துடுறேங்கிறதுக்காக சில எதிரிகள் செஞ்ச சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். தயவுசெய்து எதையுமே அவசரப்பட்டு நானும் முடிவெடுக்க மாட்டேன், நீங்களும் எடுத்துடாதீங்க. இந்தாங்க அந்த ஆடியோ, இதை கேட்டு பாருங்கள். இந்த வாய்ஸ் தான் உங்களுக்கு பேசின வாய்ஸா, அழுதது இவங்க தானான்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் ஆன் பண்ணி அவர் முன்னால் ஸ்பீக்கரில் போட்டு காட்டினேன். ஸ்பீக்கரில் போட்டு காட்ட காட்ட அவர் கண்கள் அகல அப்படியே விரியுது.
அப்படியே பார்த்துட்டு, ஆமாம் தம்பி, இந்த வாய்ஸ் தான் தம்பி பேசுனது, எப்படி தம்பி இந்த வாய்ஸ் உங்ககிட்ட இருக்குது? ஐயா இவங்க தான் என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவின்னு சொல்கிறத விட இவங்க தான் என்னுடைய முன்னாள் மனைவி. இவங்க எங்கே போனாலும் எங்களுக்கு கெடுதலை பண்ணுறதா இவங்க வேலை. தயவுசெய்து இவங்க பேசுகிறத நம்பாதீங்க. நான் வந்து உங்கள் வீடியோவை அந்த 250 குழந்தைகளுக்கு போட்ட உணவளித்த வீடியோவை அவங்களுடைய ஆனந்த கண்ணீரையும் அவங்க எங்களுக்கு கூட எடுத்துக்கிட்ட செல்ஃபிகளையும் நீங்கள் எங்கள் கூட எடுத்துக்கிட்ட அந்த பாச பிணைப்பையும் நாங்கள் வீடியோவாக போட்டு காட்டுறோம் ஐயா. மக்கள் முன்னால் நாங்கள் நல்லவங்களை நிரூபிக்கிறதுக்கு இந்த ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ரொம்ப பேர் காலையில் 10 மணிக்கு ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கய்யா. தயவு செய்தியா உங்கள் காலில் கூட உழுகுறோம்யா அப்படின்னு சொல்லி நானும் கெஞ்சினேன், சூர்யாவும் கெஞ்சினான். அவர் அதெல்லாம் காதில் வாங்குறதாவே இல்லை, எதுக்குமே அவர் செவி சாய்க்கிற மாதிரியே இல்லை. தயவுசெய்து வேணாம் தம்பி, நீங்கள் இப்படி பண்ணினீங்கன்னா பின்னால் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் நான் அந்த வீடியோவை இப்போ வெளியிட முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கேன். எனக்கு ஆசை தான் அந்த வீடியோவை எடுத்ததை அப்லோடு பண்ணி நீங்கள் எல்லாரும் பார்க்கணும், அந்த மக்கள் சாப்பிட்டது எல்லாத்தையுமே. இது போக அந்த ஏழைகளுக்கு போகிற வழி நெடுக எடுத்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோ வந்து எந்த ஃபுட்டேஜில் இருக்குன்னு தெரியலை. நான் தான் ஏன் செல்லில் எடுத்தேன். சூர்யா என்ன சொல்கிறா, நான் ஏன் செல்லில் அவ செல்லில் எடுத்தேங்கிறா. 3 ஃபோன் வச்சுருக்கோம் நாங்கள் கையில். 3 ஃபோனில் எந்த ஃபோனில் சரி நீங்கள் கேட்பீங்க, ஆதரவற்ற குழந்தைகளுடைய வீடியோவை தான் நீ போட வேணாம், அதுக்கு தான் அதோடைய உரிமையாளர், அங்கே இருக்கிற பாதுகாவலர், காப்பகத்தோடைய அந்த ஓனரு சங்கடப்படுறாருன்னு சொல்கிற. அப்போ ரன்னிங்கில் நீங்கள் வரும்போதே ஏழைகளுக்கு 150 போட்டணும் சாப்பாடு கொடுத்தேன்னு சொல்கிறீங்கல்ல, முதியவர்களுக்கும் வயசானவங்களுக்கும் அதை போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அது 3 பேரோட ஃபோனில் ஏதோ ஒரு ஃபோனில் இருக்குது. அந்த ஃபோன் ஒன்று வந்து கோகுல் கையில் இருக்குது, இன்னொன்று வந்து திலீபா கையில் இருக்குது. நேற்று நாங்களும் உட்காந்து நைட்டு பூரா அதை பூரா தேடணும். தேடுனா அது வந்து அவங்க கேமுக்காக அழிச்சிட்டாங்களா இல்லை வந்து அதை என்ன அது இருக்குது. ஆனால் வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, ஃபுட்டேஜ் எந்த இதுக்குள்ளே இருக்குங்கிறத கொஞ்சம் தேடணும், கால அவகாசம் வேணும். ஏன்னா அவங்க வந்தவொடனே கேம் விளையாடுறதுக்காக செல்லை வாங்கிட்டாங்க. காரில் ஏறும்போதே ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி எதையாவது அழிச்சு விட்டாங்களா இல்லை என்ன நடந்துச்சுன்னு தெரியலை. அந்த முதியவர்களுக்கு கொடுத்த வீடியோக்கள் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, ஆனால் இருக்கா அழிஞ்சு போச்சாங்கிறது சந்தேகம்தான். பாருங்கள், கடவுள் எங்களுக்கு எப்படி எப்படிலாம் சோதனையை கொடுக்குறான்னு சொல்லி, நாங்கள் நல்லது செஞ்சதை வெளியே காட்டக்கூடாதுன்னு சொல்லி யாரோ செஞ்ச சதியா இல்லை வந்து இது எதனாலங்கன்னே எனக்கு தெரியலை. ஆனால் ஆக மொத்தத்தில் நானும் சூர்யாவும் நல்லவங்க தான். அதை மக்கள் முன்னால் இவ்வளோத்துக்கும் நாங்கள் அந்த சாப்பாடு செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அங்கே போய் கேட்ரிங் உரிமையாளரை பார்த்து அவங்களுக்கு வேலைக்கு சம்பளத்துக்கு 10,000 ரூபா பணம் கொடுத்து அந்த அரிசி மளிகை பொருட்கள்லாம் குளிர்லையும் காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு போய் நான் போய் எல்லாமே வாங்கி கொடுத்து அதாவது சாதா கூட இல்லை, சிக்கன் பிரியாணி போடுங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி சிக்கனாக வாங்கி ஒரு 250 கிலோ சிக்கனு வாங்கி எல்லாம் செஞ்சு நான் அந்த பனியிலையும் சொற்று கூட போடலை. நேற்று பிடிச்ச எனக்கு அந்த தலைவலி, தலையில் பாரம், பனியில் போய் பரவாயில்ல உழைக்கிறவங்களுக்கு தானே செய்கிறோம். நம்மளுடைய உடல்நிலை எப்படி போனால் என்னங்கிறத கூட பொருட்படுத்தாமல் நான் போய் அந்த பணியிலையும் போய் வாங்கிட்டு வந்து வீடியோ எடுத்து இவ்வளவும் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் எப்படி இந்த ரம்ஜானுக்குள்ளே அந்த முதியவர்களுக்கெல்லாம் வழி நெடுக நாங்களும் ஒவ்வொரு பெண்டு பெண்டாக திரும்புகிற இடம் பூரா உட்கார்ந்துருக்கிற ஏழைகளையும் முதியவர்களையும் பார்த்து நிப்பாட்டி நிப்பாட்டி, அதனால தான் நான் லைவ் போடுறதுக்கு 7:15 மணி ஆச்சு. காலையில் 10 மணி கிளம்புனவன் எவ்வளோ எவ்வளோ இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி வீடியோ எடுத்ததுனால தான் நான் இங்கே வர்றதுக்கே 7 மணி 7:15 ஆயிடுச்சு. அதனால தான் நான் வீடியோ போடுறதுக்கு லேட்டாச்சு. இதுதான் உண்மையான காரணம். ஆனால் சுமி, உனக்கு ஒரு எச்சரிக்கை விடுறேன். உனக்கு உண்மையிலேயே நான் நினச்சேன், ரம்ஜானுக்கு வந்திருக்கோம், இந்த மாதம் யூடியூப் வருமானத்தை வாங்கி என் அழகு மனைவி கழுத்தில் ஒரு 5 பவுன்லேயோ ஒரு 3 பவுன்லேயோ ஒரு டாலர் எஸ் சுமி எஸ் சிக்கா அப்படின்னு போட்டு எஸ்எஸ் அப்படிங்கிற சுருக்கத்தையே மாற்றலாம், வரலாறையே சேஞ்சு பண்ணுவோம், உனக்கு ஒரு 3 பவுனில் செயின் போட்டு அழகு பார்க்கலான்னு சொல்லி நான் நினச்சேன். அதில் ஒரு மண்ணள்ளி போட்டியே. ஆனாலும் என் பேரனுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சே தீருவேன். இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ 1 கிராம் மோதிரம் நான் சொன்ன வாக்கு மாற மாட்டேன். நாக்கு சுத்தமானவன் நான். அதனால் இன்னைக்கு என் மகனை கூப்பிட்டு போய் நகைக்கடையில் போய் தங்கமயிலோ இல்லை அப்பாவு செட்டியாரோ இல்லை ஜோயா ஆலுக்காஸோ எங்கேயோ ஒரு கடையில் போய் கிராண்டாக ஒரு பவுண்டில் நல்லபடியாக ஒரு கிராமில் நல்லபடியாக ஒரு மோதிரத்தை எடுத்து அவன் கையில் போட்டு நான் அழகு பார்ப்பேன். ரெண்டாவது, இந்த வட்டம் ரம்ஜான் நான் வந்து சூர்யா கூட தான் கொண்டாட போகிறேன். நீ செஞ்ச சதி வேலைனால், இல்லைன்னா உங்களுக்கும் ஏதாவது பிரியாணி சாப்பாடு ஏதாவது ஆர்டர் போட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு தான் நினச்சேன். சுமி, நீ செஞ்ச இவ்வளோ பெரிய சதி வேலைக்கு உனக்கு ட்ரெஸ்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என் இப்போ பப்புவை வந்து என்கிட்ட விட்டுரு. இன்றைக்கி பப்புவை கூப்பிட வருவேன். சப்போஸ் பப்புவை என் கூட நீ அனுப்பி வைக்கலைன்னா நீயே வச்சுக்க. ரம்ஜான் முடிஞ்சோடனே அந்த முடிஞ்ச கையோடு நாங்கள் குற்றாலம் கிளம்பலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா 2 நாளாக எங்களுக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல். போன அன்னைக்கு ஒரு நாள் தான் சந்தோஷமாக இருந்தோம். அதுவுமே வந்து கார் ஓட்டிட்டு இங்கேருந்து 5-6 மணி நேரம் போனதுனால எனக்கும் குறுக்கு வலி, உடம்புக்கு எனக்கு ஒத்துக்கிறல. அதனால் நான் ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். அதே மாதிரி மறுநாள் ஏற்பட்ட மன உளைச்சல்னாலையும் மான்வேட்டையோ சல்லாபமோ உல்லாசமோ கொடியேற்றுறதோ இறக்குறதோ கலந்துரையாடலோ ஆலோசனை கூட்டமோ நடக்கலை. ஸோ 2 நாள் நாங்கள் போய் 2 நாள் எங்களுக்கு வந்து பணம் செலவானது தான் மிச்சம், மன நிம்மதியை வந்து இழந்தது தான் மிச்சம். ஸோ இப்பயும் பசங்க இருக்காங்க, அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. இன்றைக்கும் நாளைக்கும் ட்ரெஸ் எடுக்கிறது, பிரியாணி ஆர்டர் கொடுக்குறது, இதை பார்த்துக்கிறேன். இந்த கெடுதலை பண்ண சுமிக்கு நான் ஏதாவது பெருசாக நான் செய்யணும்னு எதிர்பார்க்குறேன். நீ எங்கேயாவது போவ கண்டிப்பாக அந்த நேரம். இது போக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதை கேட்டால் நீங்கள் அதை விட அதிர்ச்சி ஆவீங்க. இது என் தலை மேலே சத்தியம், என் தாய் மேலே சத்தியம். குற்றாலத்திலேருந்து ஒருத்தன் நேற்று ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி, நீங்கள் எப்படி நீ வந்து குற்றாலத்தில் வந்து நீ தங்குற நான் பார்த்துட்றேன், அவன் என்னென்ன கேட்குறான், நீ எப்படி தங்குற, நீ எந்த ஹோட்டலில் தங்குனாலும் அங்கே வந்து நான் பிரச்சனை பண்ணுவேன், அந்த ஹோட்டல் ஓனர் கூட தகராறு பண்ணுவேன், ரூம் போட விட மாட்டேன். அப்படியே நீ செங்கோட்டையில் போய் விஸ்வநாதபுரத்தில் போய் உங்கள் அக்கா வீட்டில் இருந்தாலும் உங்கள் அக்கா ஊருக்கும் நான் வருவேன், அங்கே வந்து பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நேற்று கொலை மிரட்டல் எனக்கு விட்டுருக்கான். இது வந்து சத்தியம். அவன் நம்பரை எடுத்து வச்சுருக்கேன். சைபர் கிரைமில் கொண்டு போய் இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன். அவன் பேசின வாய்ஸ் அவுட்டு வாட்ஸ்அப்பில் இருக்குது. அதையும் உங்களுக்கு சாயங்காலம் 6 மணி லைவில் நான் போட்டு காட்டுறேன். அதாவது நான் என்ன சொல்கிறேன், எங்கள் காசை செலவு பண்ணி நாங்கள் போகிறோம், குற்றாலம் போகிறோமோ கொடைக்கானல் போகிறோமோ இல்லை ஊட்டிக்கு போகிறோமோ, அது எங்கே எங்கள் விருப்பம். எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு இதில் வந்து நீங்கள் மூக்க நுழைக்கிறீங்க? நாங்கள் ஒரு இடத்துல போய் தங்குனா உங்களுக்கு ஏன் இதில் பொறாமல் பொச்சு காப்பு? எதுக்காக எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் குறுக்க வர்றீங்க? நாங்கள் எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது எங்களுடைய ரசிகர்கள், எங்களுடைய தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க, என் தம்பி கோவை கார்த்தி வாங்கி கொடுத்தா அவரை போய் திட்டுறீங்க. மெர்சிமா ஏதாவது செஞ்சால் மெர்சிமா எங்களுக்கு ரூம் போட்டு தரவும் இல்லை, எங்களுக்கு காருக்கோ பாஸ்ட்ராக்குக்கோ பெட்ரோலுக்கோ செலவு பண்ணவும் கிடையாது. இன்க்ளூடிங் சாப்பாடு முதற்கொண்டு நாங்கள் எங்கள் காசில் தான் செலவு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். கோவை கார்த்தி பண்ணார். 3 நாளாக வந்து எங்களுக்கு சாப்பாடு வந்து வாங்கி கொடுத்தது, நான்வெஜ் வாங்கி கொடுத்தது. நாங்களும் இவ்வளோத்துக்கு வேணாம்ட்டோம். அண்ணே சும்மா ஆளுக்கு 4 நாள் இட்லி போடுங்க எங்களுக்கு வந்து. அப்போ கேட்பாங்க, ஏன் உங்களுக்கு என்ன ஊட்டியில் இறங்கி போய் இட்லி கடையில் போய் இட்லி வாங்கி திங்க தெரியாதா? நீங்கள் என்ன பச்சை பாப்பாவா? உங்களுக்கு என்ன கோவை கார்த்தி வாங்கிட்டு வந்து வாயில் ஊட்டணுமா? அப்போத்தான் உங்களுக்கு இறங்குமா? ஏன்டா நான்வெஜ் இல்லாமல் கவுச்சி இல்லாமல் நீங்கள் திங்க மாட்டீங்களா? அடுத்த என் காசு நான் மாத்திரம் நல்லி எலும்பு, ஆட்டுக்கால் பாயா, இது போக நெத்திலி மீன் எல்லாம் ஆர்டர் போட்டு திங்கிறீங்களே, உங்கள் சொந்த காசில் நீங்கள் திங்க மாட்டீங்களா? இப்படியும் சில பேர் கேள்வி கேட்பாங்க. எங்கள் சொந்த காசில் நாங்கள் திம்போம். அது எங்கே திம்போம்? மதுரையில் எங்கள் வீட்டில் இருக்கும்போது நாங்கள் இந்த இன்றைக்கி கூட அவங்க வந்திருக்காங்க பசங்க, நாட்டுக்கோழி வாங்கி அது அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பா. தொட்டுக்கிறதுக்கு எனக்கு வந்து நாட்டுக்கோழி வேணாம், சும்மா எனக்கு மாத்திரம் கொஞ்சோன்னு ரசம் வை, தோய வை, எனக்கு அது போதும். ஏன்னா நான் எளிமையின் சின்னம். எனக்கு வந்து நாட்டுக்கோழியோ இல்லை வேறு ஏதோ சிக்கன் 65ஓ இல்லை பெப்பர் சிக்கனோ எனக்கு தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா பையங்க ஆசைப்படுவாங்க, நம்ம மாத்திரம் இதெல்லாம் சாப்பிட்றோமேம்மா. திலீப்பா ஆசைப்படுவான், கோகுல் ஆசைப்படுவான், அத்தாவுக்கும் கொடுமா அவரும் திங்கட்டும் அப்படின்னு சொல்லுவான். அதுக்காக வேணால் எனக்கு ஒரு சும்மா ஒரு காக்கா கிலோவில் கொஞ்சோண்டு பெப்பர் சிக்கனும் கொஞ்சோண்டு நாட்டுக்கோழி கிரேவியும் குடிக்கிறதுக்கு பசி எடுக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சோண்டு ஒரு சூப்பு வச்சு வேணால் கொடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். மற்றபடி இதை தவிர எனக்கு ரசமும் துவையலும் போதும். அதுக்கு மேலே நான் எப்பயுமே எதிர்பார்க்கவே மாட்டேன். நான்வெஜ்ஜுங்கிறது எனக்கு ஆகாது. இப்பயுமே தினசரி எங்கள் வீட்டில் வந்து ஜிலேபி கண்ட மீனோ, ஐர மீனோ, விரால் மீனோ, இல்லை வேறு நண்டோ, வேறு எதாவது வச்சாலுமே நான் எனக்காக நான் அதை சாப்பிட்றதே கிடையாது. எல்லாமே சூர்யா திம்பா. தின்னுட்டு மிச்சம் மீதி இருந்தால் ஏதோ இந்த ஏழை நாய் அப்படியே வாசலில் வந்து நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு இருக்கும் பாரு, அதை மாதிரி என்னைய நினச்சி ஒரு கேவலமான ஒரு பிறவிக்கு போடுற மாதிரி தான் போடுவாளே தவிர எனக்குன்னு அதில் ஒரு துளி கூட விருப்பமே கிடையாது. நான் சாப்பிட்டு என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது நான் அடுத்தவங்க முன்னால் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அவள் தான் படோடாபமாக உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வலிச்சு நக்குவா. நான் அப்படி கிடையாது, நான் நல்லவன். எனக்கு கொடுக்குறத நான் சாப்பிட்டுக்கிடுவேன். ஏன் இதே எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து ரேஷன் அரிசியில் நான் சோறு தின்றுருக்கேன். இதே எங்கள் வீட்டில் உட்காந்து பச்சை புளி ரசம் வச்சு பழைய சோறு பச்சை மிளகா வெங்காயம் வச்சு தின்னவன் தான் நான். ஏன்னா நானே நாக்குக்கு செத்து போனவனா இல்லை எனக்கு என்ன, நான் என்ன சோத்து முட்டியா? 3 வேளைக்கு என் சோறு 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 குழம்பு குழம்பு குழம்புன்னு சொல்லி இவ காலிலே கவட்டையிலே கிடக்கிறதுக்கு எனக்கு வந்து சோறு முக்கியம் கிடையாது. எனக்கு தேவை என் குடும்பம் தான் முக்கியம். என் குடும்பத்தோடு போய் ஜாயிண்ட் ஆகிடலாம். சரி, ரம்ஜானுக்கு போய் அவங்களுக்கு ஏதாவது பிரியாணி கிரியாணி வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பிள்ளைகளோடு சேர்ந்து ஜாயிண்ட் ஆகி இதோட சூர்யாவை கலட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் நான் இருந்தேன். ஏன்னா அவளோட வேலைகள் முடிஞ்சு போச்சு. இந்த அடுத்த கட்ட நடவடிக்கையாக இலுப்பூரில் அவருக்கு ஒரு வீடு 25 லட்ச ரூபாய்க்கு 30 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு ஆர்டர் போட்டு ஏதோ இருக்கிற காசை நகை நட்டெல்லாம் விற்று அட்வான்ஸாக கொடுத்துட்டு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிடலாம், இவளை இதோட தலைமுழுகிடலாம், அப்படி தான் நான் இருந்தேன். ஆனால் சுமி செஞ்ச செயல் தேவையில்லாத கேவலமான செயல். அங்கே போய் ஃபோனை போட்டு இதுவே வேறு யாராவது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, செட்டப் கிழவியோடைய ஆளுகளோ இல்லை பெட்ரோல் பிச்சா குரூப்போ இல்லை தீபாவோட ஆளுகளோ இல்லை சத்யாவோட ஆளுகளோ இவங்க யாராவது, ஏன்னா எங்களுக்கு தான் எதிரிகள் நிறையா இருக்காங்களே, இவங்க யாராவது ஒரு பிளாக்மெயில் பண்ணி இதெல்லாம் நடந்திருந்தா கூட போனால் போகுது இவங்களுக்கு இதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் சுமியை விட்டு கொடுத்துட்டு அவங்களோட என் வாழ்க்கை பயணத்தை நான் தொடர்ந்துருப்பேன். ஆனால் இந்த சில்லற வேலை பார்த்த சுமிக்கு தக்க பாடம் நான் புகட்டியே தீருவேன். அதனால் சொல்கிறேன். ஏன்னா இவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்தில் சுமி இறங்கி வேலை செய்யும் நான் எதிர்பார்க்கல. சுமியை நல்லவன் நினச்சது ஒரு காலம். நான் முந்தா நாள் கூட அழுதேன், நம்ம பப்புவை விட்டுட்டு வந்ததுக்காக சுமியை போய் இவ்வளோ தூரம் கேவலப்படுத்துகிறாங்களே, அசிங்கப்படுத்துகிறாங்களே, இவங்க நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இப்போ சொல்கிறேன், அவங்க கேவலப்படுத்துனதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா சுமி ஒரு சகுனி, அதனால் சுகுனி ஒரு சமின்னு சொல்ல போயிட்டேன். சுமி ஒரு சகுனி, அந்த சகுனி வேலையை இப்போ காட்டிருச்சு. அதுக்கு நான் பதிலடி கொடுக்க வேணாமா? நான் யார்? 10 தலை கொண்ட ராவணே. இவளை நான் அழிக்காமல் விடுவேனா? கண்டிப்பாக சுமிக்கு தக்க பாடம் புகட்டுவேன். சுமி, இப்போ உனக்கு நான் எச்சரிக்கை விடுறேன். இந்த வீட்டை விட்டு, <clears throat> நீ இப்போ இருக்கிற வீட்டை விட்டு நீ இனிமேல் எங்கே போனாலும் எங்கள் சூர்யா விழுதுகளும் சிக்கா ஆர்மியும் சும்மா இருக்காது. உன்னை எங்கே போனாலும் நீ எங்கே ரூம் போட்டாலும் அந்த ரூமுக்கு போனை போட்டு அதை கலைச்சி விட்றதான் எங்கள் வேலை. இப்பயுமே இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன், வேதனையான விஷயத்த. காலையிலே வந்து அந்த ஆர்ஆர்கேவை நாங்கள் தங்கியிருந்தோம் பாருங்க, அந்த ஹோட்டல் ஓனர் பையன் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, அக்கா நீங்கள் போட்ட வீடியோக்கள்னால எங்களுக்கு கூகுளில் வந்து ஒரு ரேட்டிங்னு ஒன்று இருக்குமா, <clears throat> இத்தனை பாயிண்ட்டு, குட் பெர்ஃபார்மன்ஸ், இந்த ரூம் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி சில விஷயங்களில் வந்து அதில் எழுதுவாங்களாம்.
ரிவ்யூ கொடுப்பாங்களாம். இப்போ அந்த ரிவ்யூவில் பூரா நாங்கள் இந்த ஹோட்டல் பேரை போட்டதுனால கெட்ட கெட்ட ரிவ்யூவாக வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் போட்ட வீடியோக்கள் எங்கள் ரூமில் இருந்து லாட்ஜில் இருந்து போட்ட வீடியோக்களை பூரா டெலீட் பண்ணுங்கள், ப்ரைவேட் கூட பண்ணாதீங்க, அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலையிலே போனை போட்டு சூர்யாவுக்கும் அந்த ஹவுஸ் ஓனர், அந்த லாட்ஜ் ஓனருடைய மகனுக்கும் ஏகப்பட்ட வாக்குவாதம். அப்புறம் அந்த பையன் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால அந்த வீடியோக்களை பூராமே டெலீட் கொடுத்துட்டாங்க சூர்யா. நாங்கள் போட்ட வீடியோவை வாழ்க்கையிலேயே முதல் தடவையாக டெலீட் பண்ணது நேற்று இன்னைக்கு காலையில் தான். சரி, நீங்கள் இதை டெலீட் பண்ண வச்சிட்டீங்க, இது உங்களுடைய அராஜகத்தினாலையும் நீங்கள் வந்து கூகுளில் போய் அவங்க தேவையில்லாமல் ரேட்டிங்கில் போய் அவங்கள மைனஸ் பண்ணி விட்டதுனாலையும் இதை பண்ணிட்டீங்க. சரி, இதே நாங்கள் ஊட்டி பூரா சுற்றி இருக்கோம், தொட்டபெட்டா போயிருக்கோம். அப்போ தொட்டபெட்டாவுடைய கூகுளில் போய் நீங்கள் வந்து இதை பூரா அழிக்க சொல்லுவீங்களா? இல்லை பொட்டானிக்கல் கார்டனில் போய் வீடியோ எடுத்து அதை போட்டிருக்கோமே, இதை போய் கூகுளில் போய் அழிக்க சொல்லுவீங்களா? இதெல்லாம் நடக்குமா? உங்கள் வேலை, உங்கள் பப்பு, உங்கள் சில்லறத்தனமான சின்ன புத்தி வேலையெல்லாம் சாதாரணமாக அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட போய் காட்டிடுறீங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், அவங்களுக்கு நாங்கள் சொன்னது என்ன தெரியுமா? ஹோட்டல் ஓனருக்கு, சார் இவங்க வந்து இவங்க வேலையே இதுதான். நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாலோ வந்தாலோ எங்களை வந்து கள்ளக்காதல் ஜோடி, இவங்களுக்கு எதுக்கு ரூம் கொடுத்தீங்க, இவங்களுக்கு ஏன் வந்து தங்க விட்டீங்க, காலி பண்ண வைங்க, நடக்கிறதே வேறேன்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? நியாயமா எங்களுக்கு வந்து ரூபா கொடுக்குறாங்க, வாடகை கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து ஒரு நாள் புக் பண்ண இப்போ ஆன்லைனில் புக் பண்ணி போனால் என்ன பண்ணிடுவீங்க? ஒன்றுமே இல்லை. நாங்கள் நேற்றுக்கு இப்போ மதுரைக்கு கிளம்பி ஒரு ஐடியாவே இல்லை. தொட்டபெட்டாவுக்கு பக்கத்துலேயே ஒரு விழா இருந்துச்சு, நல்ல விழா, காட்டேஜ், அங்கே ரூம் போடலான்னு தான் பிளானு. அதுக்கிடையில் ஒரே ஒரு விஷயந்தான், ஹாஸ்டலுடைய பாதிரியார் அவர் போன போட்டு இந்த மாதிரி வந்து பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு, 2 பேர் எங்கள் ஹாஸ்டலில் இருக்காங்க, எல்லா பேரும் அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைய கூட்டு போகிறீங்களான்னு சொல்லி கேட்டதுக்காகத்தான் நாங்கள் காலி பண்ணிவிட்டு கீழே இறங்கினோம். தாராபுரம் வந்து பிள்ளைகளை கூட்டுட்டு மதுரைக்கு வந்தோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கெல்லாம் ஒரு சவால் விட்டு சொல்கிறேன். இன்னும் இது போக ரம்ஜான் வேறு வந்துருச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை ரம்ஜானு, பிரியாணிக்கு ஆர்டர் பண்ணணும், இந்த இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போகிறாங்க, நான் தச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும், இந்த பரலோகம் எனக்கு இன்றைக்கி இந்த 2000 ரூபா போட்டு விட்ருக்கேன் காலையிலேயே. மாமா நான் ஏற்கனவே அனுப்பின 5000 ரூபாயை 5 பேருக்கு பிரித்து கொடுத்துருங்க, ஆரியன், அச்சுவுக்கு, கோகுலுக்கு, திலீபாவுக்கு, சூர்யாவுக்கு, சுமிக்கு கொடுத்துறாதீங்கன்ட்டான். அதே மாதிரி இன்னைக்கு மாமா தனியாக உங்களுக்காகவே நான் ரூபா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி 2000 ரூபா பணம் போட்டிருக்கேன். போட்டு விட்டு காலைல எனக்கு போய் ட்ரெஸ் எடுத்துக்கங்கன்ட்டேன். ஆக நீங்கள் எங்களை கொண்டாடக்கூடாதுன்னு நினச்சாலும் இனி அடுத்து இந்த பிரியாணிக்கு ஆர்டர் போட்டுருவாங்க. இன்னையிலேருந்து பார்த்தா பிரியாணி இன்றைக்கி சாயங்காலம் 6 மணி லைவில் எவ்வளோ பேர் தெரியுமா என் வாட்ஸ்அப்பில் வருவாங்க. வந்து அண்ணே உங்களுக்காக நாங்கள் பிரியாணி எத்தனை படி வேணும் சொல்லுங்கள், அம்மா பேரை சொல்லி இந்தா இருங்க, எங்கள் அம்மா போட்டோ எடுத்து வச்சா தான் எனக்கு பிரியாணி நிறையா வரும்.
என் பெத்த தாய், என் பெத்த தாயோட நினைவு ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் எங்கள் அம்மாவோட நினைவாக சாப்பாடுக்கு இன்றைக்கி ஆர்டர் போடுறதுக்கு இன்னையிலேருந்து எனக்கு வந்து நிறையா பேர் உதவி செய்ய போகிறீங்கிறது எனக்கு இப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ எங்கள் அம்மாவோட நினைவாகவும் ரம்ஜானை நான் மாத்திரம் கொண்டாட போகிறதில்ல. ஆக்சுவலாக அந்த ரம்ஜானுக்காக வரக்கூடிய இந்த பணத்தினாலேயோ நீங்கள் போடுற பிரியாணிக்கோ நீங்கள் கொடுக்குற கிஃப்ட்டுக்கோ ஆசைப்பட்டு நான் இந்த வீடியோ போடலை. இதெல்லாம் இயற்கையாக நீங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் எனக்கு செய்கிற விஷயந்தான். ரெண்டாவது, இதை வாங்கி எப்படி நான் ஊட்டியில் போய் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் அந்த வீடியோ அழிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த வீடியோ அழிஞ்சது அழிஞ்சதாகவே இருக்கட்டும். யாரோடைய சதி வேலையினாலையும் இப்போ அவங்களே வந்து வேணாம் வெளியிட வேணாம்னு சொன்னதுக்காகவும் அதை நம்ம நிப்பாட்டிட்டோம். ஆனால் இந்த தடவை அப்படி நடக்காது. கண்டிப்பாக 100% 2 கேமராவில் எடுக்க போகிறோம். குமரேசனை வர சொல்லி பெரிய கேமரா, அவன் கையில் 5 லட்ச ரூபா கேமரா வச்சுருக்கான். அந்த கேமராவில் பூராத்தையுமே படம் பிடிக்க போகிறோம். எங்கெங்கே பிரியாணி பொட்டணம் போடுறத, பிரியாணி வாங்குறதுலேருந்து அதை பாக்கெட்டு போடுறதுலேருந்து, இந்த பாக்கெட்டு போடுறதுக்கு எங்கள் அத்தை பொண்ணுங்க 2 பேர்த்தையும் வர சொல்லியிருக்கேன். முந்தா நாளே அவங்க வந்தாங்க. நான் இதை கூட யாருக்கிட்டையும் சொல்லலை. வீட்டுக்கு வந்து ரம்ஜான் காசு நான் கொடுத்து விட்டேன். ஏதாவது ட்ரெஸ் எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் மாமா பொண்ணு சின்ன பிள்ளைக்கும் பெரிய பிள்ளைக்கும் சின்ன பிள்ளையோட மகளையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கையில் செலவுக்கு காசு கொடுத்து ரம்ஜானுக்கு போய் நல்லபடியாக கிராண்டாக துணிமணி எடுத்து போட்டுக்கோங்கன்னு சொல்லி என்னால் முடிஞ்ச அளவை நான் வாரி வழங்கிட்டேன். இப்போ அவங்கள தான் ரம்ஜானுக்கு வர சொல்லியிருக்கேன். அமீர் எங்கள் மாமா மக, ரெண்டாவது மக, அதே மாதிரி சூர்யா, 3 பேரும் உட்காந்து இங்கே பாக்கெட்டு போட்டு அதை வீடியோவாக எடுத்து அவங்க 3 பேரையுமே வண்டியில் ஏற்றி ஒவ்வொரு இடமா நிப்பாட்டி என் கையாலையும் எங்கள் மாமா பிள்ளைங்க கையாலையும் சூர்யா கையாலையும் கொடுக்குற மாதிரி வீடியோக்கள் எடுத்து இதே ரம்ஜான் முடிஞ்சு.